அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவகங்கை நகராட்சி பொன்விழா ஆண்டு நினைவு தூண் போட்டிருக்காங்க. இது நினைவு தூண் வராது, நினைவு தூண் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, நினைவு அப்படிங்கிறது முற்றியலுகரம். முற்றியலுகர சொற்கள் ஏதாவது வரும்னா, உறவு, கனிவு, கதவு, பழு, உழு, இந்த மாதிரி தனிக்கூறுகளை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் முற்றியலுகரம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே நினைவு அப்படிங்கிறதுல ஊ இருக்கு பார்த்தீங்களா, ஊவை பற்றி இவ்வு கூட்டல் ஊ வரும். இப்போ உகரம் வருது. அப்போ நினைவு அப்படிங்கிறது, நினைவு அப்படிங்கும் போது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவை அப்படியே ஒழிக்கக்கூடியது முற்றியலுகரம் அப்படிங்கிறது. அப்போ நினைவு அப்படிங்கிறதுல ஊ இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தனக்குரிய ஒரு மாத்திரை இருந்து குறைந்து ஒழிக்கவே இல்லை. அப்போ தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒழிக்காமல் அப்படியே ஒரு மாத்திரை அளவிலேயே ஒழித்தால் அதற்கு முற்றியலுகரம் என்று பெயர். அப்ப முற்றியலுகர சொற்கள் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து தாசா தாப்பா வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப நினைவு கூட்டல் தூண் நினைவு தூண் இத்து வரணும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.